தமிழ் பேசும் உலகில் இராமன் ஒரு கடவுள் மட்டுமல்ல, ஒரு மனிதன், ஒரு தர்மத்தின் உருவம். அந்த இராமனை தமிழின் உயிராக மாற்றியவன் கம்பர். கம்பராமாயணம் படிக்கப்பட வேண்டிய நூல் அல்ல, உணரப்பட வேண்டிய உயிர். வணக்கம் நண்பர்களே, இன்றைய இந்த காணொளியில் கம்பர் ஏன் இராமாயணம் படைத்தார் என்ற ஆழமான கேள்விக்கு விடை காணப் போகிறோம். இது உங்கள் B P V Media Tamil, நான் உங்கள் வெங்கடேசன். இது வெறும் கதையல்ல, இது பக்தி, இது தமிழ், இது வாழ்வியல். கம்பர் சோழ காலத்தில் வாழ்ந்த தமிழின் மிக பெரும் கவிஞர்களில் ஒருவர். அவர் வாழ்ந்த காலம் தமிழ் இலக்கியம் உச்சத்தில் இருந்த காலம். ஆனால் அதே நேரத்தில் சமஸ்கிருத இலக்கிய ஆதிக்கமும் மிக அதிகமாக இருந்தது. வால்மீகி இராமாயணம் அப்போது ஏற்கனவே இருந்தது. அப்படி இருக்க ஏன் கம்பர் மீண்டும் இராமாயணம் படைக்க வேண்டும்? இதற்கான காரணங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். காரணம் ஒன்று, ராமபக்தி. கம்பர் முதலில் பெரும் ராமபக்தர். கம்பரின் பார்வையில் இராமன் அரசன் மட்டுமல்ல, அவதாரம் மட்டுமல்ல, தர்மத்தின் முழு வடிவம். கடவுள் எப்படி மனிதராக வாழ வேண்டும் என்ற கேள்விக்கு பதில்தான் இராமன். அந்த இராமனை தமிழர்கள் உணர வேண்டும், அவரோடு அழ வேண்டும், அவரோடு சிந்திக்க வேண்டும். அதற்காகவே இராமனை தமிழன் இதயத்தில் அமர்த்த கம்பர் இராமாயணம் படைத்தார். காரணம் இரண்டு, தமிழின் பெருமையை நிலைநாட்ட. அந்த காலத்தில் மகத்தான காவியம் என்றால் அது சமஸ்கிருதத்தில் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. கம்பர் அந்த எண்ணத்தை உடைத்தார். தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, அது ஒரு பேரரசு. வால்மீகி இராமாயணத்தை மொழிபெயர்ப்பு செய்யவில்லை கம்பர், அதை மீண்டும் படைத்தார். தமிழுக்கே உரிய உவமைகள், தமிழரின் பண்பாடு, தமிழரின் உணர்ச்சி, இதையெல்லாம் சேர்த்து கம்பராமாயணம் என்ற தனித்த காவியமாக உருவாக்கினார். இதன் மூலம் தமிழிலும் உலகத்தரம் வாய்ந்த காவியம் இயலும் என்று நிரூபித்தார். காரணம் மூன்று, தர்மம், நீதி மற்றும் வாழ்வியலை கற்பிக்க. கம்பராமாயணம் ஒரு குடும்பக் கதை, ஒரு அரசியல் கதை, ஒரு வாழ்க்கை கையேடு. இராமன் தந்தை சொல் கேட்பது, தன் உரிமைகளை துறப்பது. சீதை துன்பத்திலும் தூய்மை, உறுதியான நம்பிக்கை. லக்ஷ்மணன் சகோதர தியாகம். பரதன் அதிகாரத்தை மறுக்கும் புனிதம். ஹனுமன் நட்புக்காக உயிர் தியாகம். கம்பர் இதையெல்லாம் எழுத காரணம் மக்களுக்கு வாழ்வது எப்படி என்று சொல்லவே. காரணம் நான்கு, தமிழ் கவிதையின் உச்சத்தை காட்ட. கம்பராமாயணத்தில் கவிதை என்பது வெறும் அலங்காரம் அல்ல. ஒரு சொல், ஒரு படம், ஒரு வரி, ஒரு உணர்ச்சி, ஒரு செய்யுள், ஒரு உலகம். அழுகை, வீரியம், காதல், பக்தி எல்லா உணர்ச்சிகளையும் தமிழில் உயிரோடு காட்டினார். அதனால்தான் கம்பராமாயணம் படிக்க அல்ல, உணர உருவான காவியம். கம்பர் ஏன் இராமாயணம் படைத்தார்? இராமனை தமிழனாக்க, தமிழை உலகிற்கு உயர்த்த, தர்மத்தை மனிதனாக்க, வாழ்க்கைக்கு வழிகாட்ட. அதனால் கம்பராமாயணம் ஒரு கதையல்ல, அது ஒரு வாழ்வியல் தத்துவம். தமிழ் வாழும் வரை கம்பர் வாழ்வார், இராமன் வாழ்வார். நன்றி நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் தமிழ் இலக்கியம் குறித்த காணொளிகளுக்கு இணைந்திருங்கள். இது உங்கள் B P Media Tamil, நான் உங்கள் வெங்கடேசன்.